வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் அரிசியில் தக்காளி தோசையும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு மிளகு சட்னியும் பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக தக்காளி தோசை மொறு மொறுன்னு எவ்வளவு நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, உளுந்து, வெந்தயம் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஜாரில் 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போடணும், கருவேப்பிலை போடணும், கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டு முதல்ல இதை அரைச்சி எடுத்த பிறகு மிக்சிலையும் நீங்கள் அரைச்சிக்கலாம், கிரைண்டர்லையும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு நான் கிரைண்டரில் போட்டுறேன். அதை எடுத்துகிட்டு அதை இதை ஒன்றா போட்டு நல்லா தோசைக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா உப்பு போட்டு கலக்கி வச்சாச்சு. 3 மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு, கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு. இப்போ மிளகு சட்னி பார்த்துடலாம். பாருங்கள், தேவையான பொருள் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி முதல்ல வந்து மிளகை போட்டு வறுத்துக்கலாம். சடப்பட சடப்படன்னு வெடிக்கும். நல்லா ஃபஸ்ட்டு வறுத்து கருகாமல் வறுத்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 12-20 பல் வெள்ளை பூண்டு அதை கொஞ்சம் வறுத்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 2-3 போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு துணூண்டு இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், 2 தக்காளி போட்டுக்கலாம். தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம், இருந்தால் தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். போட்டு நான் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு இதுக்காக ஒரே ஒரு மிளகாய் போடுறேன், வேண்டாட்டி விட்டுருங்க. மிளகு போட்டிருக்கோம், ஒரு மிளகாய் போட்டுக்கிறேன். ஆறுன பிறகு ஃபஸ்ட்டு இந்த மிளகை போட்டுட்டு அப்புறம் வதக்கி வச்சதை போட்டு நல்லா அரைச்சி அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சி நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது தாளிச்சுக்கலாம். அதே சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சதை ஊற்றி இந்த ஜாருக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கழுவி ஊற்றி ஒரு கொதி கொதிக்கட்டும். அருமையாக நல்லா டேஸ்ட்டாக ஜீரகம் மிளகு வாசமாக ஒரு வித்தியாசமான சட்னியாக இருக்கும். இந்த தக்காளி தோசைக்கு தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். நான் கொஞ்சம் மிளகு சட்னி சாப்பிட்லாமேட்டு நான் மிளகு சட்னி அரைச்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. தக்காளி இந்த தோசை புளிப்பாக இருக்கிறதுக்கும் இந்த மிளகு நல்லா ஒரு மாதிரியாக நல்லா இருக்கிறதுக்கும் ரொம்ப ருசியாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ தோசை ஊற்றலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றலாம். இஷ்டத்துக்கு நமக்கு நல்லா நைஸாகவே வருங்க.
நல்லா கலரு நல்லா சிகப்பாக நல்லா கலராக நல்லா மினு மினுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா ஜீரக வாசம், நல்லா இதுவும் நல்ல தக்காளி வாசம், மிளகாய் வாசம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. வெறும் தோசையே கூட சாப்பிடலாங்க சாஸ் தொட்டு. தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். மிளகு சட்னியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், தோசை எடுத்து சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா வருது. பிள்ளைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னொரு தோசை ஊற்றிட்டு எடுத்து ஊற்றி எடுத்துகிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு தோசை. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பிச்சு இப்போ காட்டுறேன். பிச்சு சட்னியை தொட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு எல்லோரும் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண மாதிரி இனிமேயும் சப்போர்ட் பண்ணித்தாங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி. சூப்பரான டிஃபன்.